வாழ்க வளமுடன். நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பிக்கை இல்லாவிட்டால் ஒரு நாள் பொழுதை கூட நாம் நிம்மதியாக கழிக்க முடியாது. இரவு படுக்க செல்கின்ற போது காலையில் எழுந்திருப்போம் என்பது நிச்சயம் இல்லைதான். அதற்காக மறுநாள் செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி நாம் திட்டமிடாமல் இருக்க முடியாது. வாழ்க்கை நிலையானது அல்ல என்பது ஒரு தத்துவம். பிறந்தவர்கள் எல்லோரும் இறக்கப் போகிறார்கள் என்பது உறுதியாகிவிட்ட விஷயம். அதற்காக மனிதர்கள் வாழ்க்கையே வாழாமல் மரணத்தை பற்றிய சிந்தனையிலேயே வாழ்நாட்களை கழித்துவிட முடியாது. வாழ்க்கையே நிலையானது இல்லை என்கிறபோது நம்முடைய பெயராவது நிலைக்கத்தக்க விதத்தில் பயனுள்ள காரியங்களை செய்யலாம். ஒவ்வொரு மனிதனும் தான் வாழ்கின்ற வாழ்க்கையை தனக்கும் மற்றவர்களுக்கும் பயன்படும்படியாக வாழ வேண்டும். எத்தனை நாள் வாழப்போகிறோம் என்று நமக்கு தெரியாது. ஆகவே வாழ்கின்ற ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாகவும் பயனுள்ள வகையிலையும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மனித வாழ்க்கை என்பது கிடைத்தற்கரிய ஒரு பேறு. அந்த வாய்ப்பினை நாம் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்மை நாமே நம்பாமல் வாழ்க்கை மீது நமக்கு நம்பிக்கை ஏற்படுவது சாத்தியமில்லை. அளவற்ற ஆற்றலை இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறான். அந்த ஆற்றலை நாம் உணர வேண்டும். முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்க்கையை நேசிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையை நேசித்து நாம் காரியங்களை மகிழ்ச்சியுடன் செய்கின்ற போதுதான் நம்முடைய ஆற்றல் முழுமையாக வெளிப்படும். நம்முடைய காரியங்களை நாம் சிறப்பாக செய்கின்ற போது ஏற்படுகின்ற மகிழ்ச்சி ஒரு வகை. அதை அங்கீகரித்து மற்றவர்கள் பாராட்டுகின்ற போது ஏற்படுகின்ற மகிழ்ச்சி இன்னொரு வகை. இந்த இரண்டையும் நம்பிக்கை இருந்தால் பெருமளவில் நாம் வெற்றி பெற முடியும். ஒவ்வொருவனும் தன்னுடைய செயல்களால் தான் உயர்கிறான் அல்லது தாழ்ந்து போகிறான். நல்ல செயல்கள் ஒருவனை உயர்த்தி எவரெஸ்டின் உச்சிக்கு கொண்டு சென்று விடுகின்றன. தீய செயல்கள் ஒருவனை அதல பாதாளத்தில் ஆழ்த்தி விடுகின்றன. உயர்ந்து நிற்பதுதான் வாழ்க்கையின் குறிக்கோள். தாழ்ந்த நிலையை அடைய எவரும் விரும்புவது இல்லை. நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் உயர முடியாது. நம்பிக்கையை வைத்து நீங்கள் அமைக்கின்ற படிக்கட்டுகள் தான் உங்களை உயர்ந்த நிலைக்கு இட்டு செல்கின்றன. ஆகவே நாம் நம்பிக்கையுடன் வாழ்வோம். நம்பிக்கைதான் நம்மளுடைய வெற்றி பாதையை நோக்கி நம்மை அழைத்து செல்கின்றன.